பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி ஐந்து புள்ளி நான்கில் ஒன்பதாவது கணக்கு பார்க்கிறோம். ஏழு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு பத்து கமா ஐந்து எக்ஸ் மைனஸ் நாலு ஒய் ஈக்குவல் டு ஒன்று ஆகிய நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளி வழியாகவும் பதிமூணு எக்ஸ் பிளஸ் ஐந்து ஒய் பிளஸ் பனிரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ என்ற நேர்கோட்டிற்கு இணையாகவும் அமையும் நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இரண்டு நேர்கோடுகள், அதாவது இரண்டு நேர்கோடுகளின் சமன்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இரு நேர்கோடுகளும் வரையலாம். இவ்விரு நேர்கோடுகளின் சமன்பாடானது ஏழு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு பத்து ஒரு நேர்கோடு, ஐந்து எக்ஸ் மைனஸ் நாலு ஒய் ஈக்குவல் டு ஒன்று. இவ்விரு நேர்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி வழியாக மற்றொரு நேர்கோடு செல்கிறது. இதன் சமன்பாடு தான் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த நேர்கோடானது மற்றொரு நேர்கோட்டிற்கு இணையாக உள்ளது. அந்த இணையாக உள்ள நேர்கோட்டின் சமன்பாடானது பதிமூணு எக்ஸ் பிளஸ் ஐந்து ஒய் பிளஸ் பன்னிரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ என கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு நேர்கோடுகளையும் எழுதிக்கலாம். அதாவது ஏழு எக்ஸ் பிளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு பத்து, இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஐந்து எக்ஸ் மைனஸ் நாலு ஒய் ஈக்குவல் டு ஒன்று, இதை சமன்பாடு இரண்டுன்னு கொடுத்துடலாம். இவ்விரண்டு சமன்பாடுகளையும் தே தீர்த்து இவை இரண்டும் வெட்டி கொள்ளும் புள்ளியை கணக்கிடலாம். எந்த மதிப்பை நம்ம கேன்சல் பண்ணலாம்? முதல் சமன்பாட்டை நாலாலையும் இரண்டாவது சமன்பாட்டை மூணாலையும் பெருக்கிறப்ப ஒய் மதிப்பானது கேன்சல் ஆகும். அப்போ ஒன்று பெருக்கல் நாலு which implies ஏழு நாலு ஏழு இருபத்தி எட்டு எக்ஸு ப்ளஸ் நம் முன்னாங்கு பன்னெண்டு ஒய் பத்து பெருக்கல் நாலு நாற்பது. இரண்டாவது சமன்பாட்டை மூணால் பெருக்கிறோம். ஐ மூணு பதினஞ்சு எக்ஸு மைனஸ் நான் மூணு பன்னிரெண்டு ஒய் ஈக்குவல் டு ஒன்று பெருக்கல் மூணு மூணு. ப்ளஸ் பன்னிரெண்டு ஒய் மைனஸ் பன்னிரெண்டு ஒய் கேன்சல் ஆகிட்டு ஜீரோ ஆகிடும். இருபத்தி எட்டு ப்ளஸ் பதினஞ்சு அப்படிங்கிறப்ப மதிப்பு நாற்பத்தி மூணு எக்ஸு, வலது பக்கம் நாற்பது ப்ளஸ் மூணு நாற்பத்தி மூணு. எக்ஸ் ஈக்குவல் டு பெருக்கல்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு வலது பக்கம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும். எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று. எக்ஸின் மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று என ஒன்றில் பிரதியிட முதல் சமன்பாடானது ஏழு எக்ஸ்ன்னு இருக்குது. எக்ஸுக்கு பதிலாக ஒன்று ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு பத்து, ஏழு பெருக்கல் ஒன்று ஏழு ப்ளஸ் மூணு ஒய் ஈக்குவல் டு பத்து, மூணு ஒய் ஈக்குவல் டு பத்து ப்ளஸ் ஏழு வலது பக்கம் வரப்போ மைனஸ் ஏழு, மூணு ஒய் ஈக்குவல் டு பத்து மைனஸ் ஏழு மூணு, ஒய் ஈக்குவல் டு மூணு பை மூணு. ஒய்யோட மதிப்பானது ஒன்றுன்னு கிடச்சிருக்குது. இப்போ இரு நேர்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி, அந்த புள்ளிக்கு வேணால் ஏதாவது ஒரு நேம் கொடுத்துட்டோம் அப்படின்னா பீன்னு ஏது நேம் கொடுத்துட்டோம்னா இரு கோடுகளும் வெட்டி கொள்ளும் புள்ளி, புள்ளி P of x comma y equal to ஒன்று கமா ஒன்றுன்னு கிடச்சிருக்குது. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த நேர்கோடா இந்த பி என்ற புள்ளி வழியாக செல்லக்கூடிய நேர்கோடானது பதிமூணு எக்ஸு ப்ளஸ் ஐந்து ஒய் ப்ளஸ் பன்னிரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ என்ற புள்ளி என்ற நேர்கோட்டிற்கு இணையாக இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இரண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று இணை எனில் அவற்றின் சாய்வுகள் சமமாக இருக்கும். அந்த நிபந்தனையை வச்சு நம்ம இங்கே கணக்கிடலாம். இப்போ பதிமூணு எக்ஸ் ப்ளஸ் ஐந்து ஒய் ப்ளஸ் பன்னிரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ என்ற நேர்கோட்டின் சாய்வு கணக்கிட கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை y equal to mx plus c அப்படிங்கிற சாய்வு வெட்டுத்துண்டு வடிவத்துக்கு மாற்றிக்கலாம். அப்போ ஐந்து ஒய் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும், ப்ளஸ் பதிமூணு எக்ஸ் வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் பதிமூணு எக்ஸு, ப்ளஸ் பன்னிரெண்டு வலது பக்கம் வரப்போ மைனஸ் பன்னிரெண்டு, அஞ்சு கீழே கொண்டு வந்து வகுத்துக்கலாம். மைனஸ் பதிமூணு எக்ஸு பை ஐந்து மைனஸ் பன்னிரெண்டு பை ஐந்து. சாய்வு எம் ஈக்குவல் டு எக்ஸின் கெழுதா சாய்வு மைனஸ் பதிமூணு பை ஐந்துன்னு இருக்குது. இப்போ சாய்வு கணக்கிட்டுட்டோம். எந்த புள்ளி வழியாக செல்கிறதா எழுதியிருக்கிறோம், ஒன்று கமா ஒன்றுங்கிற புள்ளி வழியாக செல்லுது. இப்போ புள்ளி ஒன்று கமா ஒன்று மற்றும் சாய்வு எம் ஈக்குவல் டு மைனஸ் மூணு பை ஐந்து உடைய நேர்கோட்டின் சமன்பாடு. பி என்ற புள்ளி வழியாக செல்லக்கூடிய நேர்கோட்டின் சமன்பாடு y minus y one y minus y one equal to m into x minus x one, y minus y one ஒன்று, எம்மோட மதிப்பு மைனஸ் பதிமூணு பை ஐந்து, x minus x one, x ஒன்னின் மதிப்பு ஒன்று தான். ஐந்தால் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். ஐந்து பெருக்கல் ஒய் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு மைனஸ் மூ பதிமூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று. உள்ளார பெருக்கிக்கிட்டோம்னா ஐந்து ஒய் மைனஸ் ஐந்து மைனஸ் பதிமூணு x minus into minus plus பதிமூணு. எக்ஸின் மதிப்பு மைனஸ் குறியில் இருக்கிறனால வலது பக்க மதிப்புகளை இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். பதிமூணு எக்ஸு ஒய் மதிப்பு ப்ளஸ் ஐந்து ஒய் மைனஸ் அஞ்சு ப்ளஸ் பதிமூணு இடது பக்கம் வரப்போ மைனஸ் பதிமூணு ஈக்குவல் டு ஜீரோ. பதிமூணு எக்ஸு ப்ளஸ் ஐந்து ஒய் மைனஸ் அஞ்சு மைனஸ் பதிமூணையும் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் பதினெட்டு ஈக்குவல் டு ஜீரோ. தேர்ஃபோர் தேவையான நேர்கோட்டின் சமன்பாடானது பதிமூணு எக்ஸு ப்ளஸ் ஐந்து ஒய் மைனஸ் பதினெட்டு ஈக்குவல் டு ஜீரோ ஆகும். Thank you.